மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஒரு அருமையான கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது மரித்த ஊழியக்காரர் டெரிக் பிரின்ஸ் அவர்கள் தனது பிரபலமான பிரசங்கம் ஒன்றில் கூறிய கதையாகும். ஒரு சிறுவன் ஒரு அழகான சிறிய படகை உருவாக்கி அதை கடலுக்கு கொண்டு சென்றான். அது கடலில் மெதுவாக மிதக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து அதை நீரில் விட்டான். துரதிருஷ்டவசமாக காற்று மற்றும் அலைகள் அதை கரையிலிருந்து அடித்து சென்று விட்டது. அவன் பல மணி நேரம் காத்திருந்தான். கடலில் ஏற்பட்ட உயர்ந்த அலைகள் படகை கரைக்கு மீண்டும் கொண்டு வரும் என்று எதிர்பார்த்தான். ஆனால் அது ஒருபோதும் நடக்கவில்லை. தனது அழகான படகை இழந்த பிறகு சோகமான மனசோர்வடைந்த தோற்றத்துடன் சிறுவன் வீட்டிற்கு திரும்பிவிட்டான். பின்னர் ஒரு மனிதன் கரையோரமாக நடந்து சென்றார். அலைகள் கொண்டு வந்த இந்த படகை பார்த்து அதை எடுத்து சுத்தம் செய்து சந்தையில் விற்றான். படகு இப்போது சந்தையில் உள்ள ஒரு கடையில் இருந்தது. ஒரு நாள் சிறுவன் சந்தைக்கு சென்றபோது கடையில் தனது படகை பார்த்தான். அவன் கடைக்காரரிடம் சென்று தனது படகை சுட்டிக்காட்டி, அந்த படகு எவ்வளவு ஐயா என்றான். அந்த மனிதன் அதற்கு நூறு டாலர் செலவாகும் என்றார். சிறுவன் அடுத்த சில நாட்கள் கடுமையாக உழைத்தான். புல்வெளிகளை வெட்டினான், பாத்திரங்களை கழுவினான் மற்றும் தன்னால் முடிந்த சிறு சிறு வேலைகளெல்லாம் செய்து தனது படகை வாங்க போதுமான அளவு சம்பாதித்ததும் அவன் கடைக்காரரிடம் சென்று அந்த படகை வாங்கிவிட்டு படகிடம் கண்ணீர் ததும்ப, நான் தான் உன்னை உருவாக்கினேன், நீ கடலில் தொலைந்த பிறகு உன்னை புதிய உரிமையாளரிடமிருந்து உன்னை மீட்டெடுக்க நான் திரும்பி வந்துள்ளேன் என்று கூறினான். இப்பொழுது நீ எனக்கு சொந்தம் என்று கூறினான். இயேசு கிறிஸ்து நமக்காக இதைதான் செய்திருக்கிறார். தீயவனின் கைகளிலிருந்து நம்மை மீட்க தனது விலையேற பெற்ற பரிசுத்த இரத்தத்தை சிந்தி நம்மை தமக்கு சொந்தமாக்கியுள்ளார். இந்த தேவனுக்கு இறுதி வரை நாம் உண்மையும் உத்தமமாயிருப்போமாக. நாளை சந்திக்கலாம். ஆமேன்.